Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. Tiruchendur முருகப்பெருமானுக்கு படைக்கக்கூடிய இந்த திருப்பாகமை ஈஸியாக டேஸ்டியாக வீட்லேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவு முந்திரி பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ ரெண்டு கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். இது ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரே டைரெக்ஷன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பேட்டர் திக்காக ஆரம்பிக்கும், பச்சை வாசனை நல்லா நல்லா போகும். இந்த ஸ்டேஜில் குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா எல்லோ ஃபுட் கலர் இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து திக்காயிடுச்சு மாவு. இந்த ஸ்டேஜில் ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவு வரைக்கும் நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டு கப் அளவு கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இலக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய்யை வந்து ஒரே அடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பவுடரை இது கூடயே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கோவிலில் கிடைக்கிற பிரசாதம் மாதிரியே கிடைக்கும். கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த நெய்யோட ஃப்ளேவரும் அந்த பச்சை கற்பூரத்தோட ஃப்ளேவருமே வந்து நல்லாவே இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து ஃபைனலாக நல்லா திக்கானதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு படைக்கக்கூடிய நம்ம திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பச்சை கற்பூரம் சேர்க்கும் போது கோவிலில் கிடைக்கிற பிரசாதம் மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இதில் முந்திரி பருப்பு பால்லாம் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டே வந்து வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.